நாலு வர்க்கமூலம் பதினாலு வகுத்தல் ரெண்டு வர்க்கமூலம் ஏழு. இதை இந்த வடிவில் எப்படி எழுதுறேன்னு விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ நான் அதாவது ஏதோ ஒரு இலக்கம் போட்டு வர்க்கமூலத்துக்குள்ளே எப்படி எழுதுறேன்னு பார்க்க போகிறோம். இது சேடுகள் சம்மந்தப்பட்ட வினா. நாலு வர்க்கமூலம் பதினாலு வகுத்தல் அடையாளம்னா அதை கீழே போடலாம். நாங்கள் ரெண்டு வர்க்கமூலம் பதினேழு, நாலு கீழே ரெண்டு இருக்குது. இலக்கத்தை இலக்கத்தோடு சுருக்கணும், சேடுகளை சேடுகளோடு சுருக்கணும். இலக்கத்தை இலக்கத்தோடு சுருக்கணும், சேடுகளை சேடுகளை சுருக்கணும். அதனால் ரெண்டையும் நாலையும் சுருக்கினா ரெண்டு, ரெண்டு வர்க்கமூலம் பதினாலு, ரெண்டு வர்க்கமூலம் பதினாலு கீழே வந்து வர்க்கமூலம் ஏழு, வர்க்கமூலம் ஏழு. இதை ஒரே மாதிரி செய்யலாம், குழப்பாமல் இருக்கிறதுக்காண்டி இலக்கத்தை தனியாக சுருக்கியிருக்கோம். இப்போ சேடை தனியாக சுருக்க போகிறோம். ரெண்டு ரெண்டு ரெண்டாவே இருக்குது. சேடுகளை நாங்கள் தனி பெரு அதாவது பெருக்கமாக எழுதலாம். உள்ளுக்குள்ளே பதினாலு எழுதலாம், ரெண்டு தர ஏழு ரெண்டு. ஏன் ஏழு வடிவில் எழுதுகிறோம்டா கீழே ஏழு இருக்குது, அந்த ஏழோடு சுருக்கக்கூடிய மாதிரி தான் ஏழு வடிவில் எழுதுகிறோம். இல்லாட்டி வேறு வடிவில் எழுதக்கூடியமெண்டா அப்படி எழுதணும். கீழே ஏழு இருக்கிறபடியே ஏழு வடிவில் எழுதியிருக்கோம். என்னதுக்காக சேடுகளில் ஏற்கனவே முதல் பார்த்துருக்கோம் நாங்கள். ஒரே அடைப்புக்குள், அதாவது ஒரே சேடுகளாக இருக்கிறத பெருக்கமாக இருந்தால் தனித்தனி சேடுகளாக எழுதலாம். ஒரே சேடுகளாக பெருக்கமாக இருந்தால் தனித்தனி சேடுகளாக எழுதலாம். அப்போ கீழேயும் வர்க்க மூலத்துக்கு ஏழு இருக்குது. இப்போ கீழே இருக்க ஏழையும் மேலே இருக்க ஏழையும் சுருக்கினா எங்களுக்குரிய விடை வந்துடும். கீழே இருக்கிற ஏழையும் மேலே இருக்கிற வர்க்க மூலம் ஏழையும் சுருக்கினோம்னா எங்களுக்குரிய இறுதி விடை வந்துடும். இறுதி விடை வந்து ரெண்டு வர்க்க மூலம் ரெண்டு, ரெண்டு வர்க்க மூலம் ரெண்டு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலு வர்க்க மூலம் பதினாலு வகுத்தல் ரெண்டு வர்க்க மூலம் ஏழு இருந்துச்சுன்னா அதுக்குரிய இறுதி விடையாக வர்றது ரெண்டு வர்க்க மூலம் ரெண்டு வர்க்க மூலம் ரெண்டு, வர்க்க மூலத்துக்கு எண் ரெண்டு, விடையிலே அதாவது முழு இலக்கம் ரெண்டு, வர்க்க மூலத்துக்கு எண் ரெண்டு. இதே மாதிரி சேடுகள் சம்பந்தமான வகுத்தலோட பெருக்கலோட அடுத்தடுத்த காணொலியோட சந்திப்போம். உங்களுக்கு என்ன சம்பந்தமான காணொலி வேணுமன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. இது ஓரளவுக்கு பூரணமாக புரியக்கூடியதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.